அவருடைய பிள்ளையோட இறக்கம் அவர் அறியாம போகுது உலகத்தில் அழகான இளைஞனாக சொல்லக்கூடிய அளவுக்கு யூசுப் நபி அவ்வளவு அழகானவர் சின்னத்தில் அவருடைய அவருடைய இறக்க குணம் நல்ல தன்மைகள் அவ்வளவு ஒரு பக்கத்தில் பசந்து ஒரு பக்கத்தில் அழகான தன்மை உடையவர் இதை நான் ஒரு சாதாரண யூசுப் நபியை சொல்ற நேரம் நீங்க உங்க புள்ளியோட அப்ளை பண்ணி பாருங்க யூசுப் நபி அளவுக்கு அவர் அழகில்லை பண்பில் அழகில்லை ஆனா யூசுப் நபி அப்படி எந்த பிள்ளையாவது கனவு கண்டுட்டு வந்து வாப்பாட்ட கனவு சொன்ன புள்ளிகளை பாத்தீங்கனா யாபாத்தி அது வாப்பாவை இன்னி араஃபில் அதாவது வாப்பா நான் ஒரு கனவு கண்டுட்டேன் வாப்பா எப்படி ராய்தும் லிஷாஜிதின் அதாவது எனக்கு ஒரு சுவ சன்சுல் கமரா சூரியன் சந்திரன் பதினொரு கோள்கள் எனக்கு சிரம் தாழ்த்துவதை நான் கண்டேன் பாப்பா எனக்கு சரிதா செய்யறத கண்டேன் ஒரு வாப்பா வந்து செல் வாப்பாட்ட ஒரு மகன் செல்லும் அந்த பாப்பாட்ட கனவு கண்டேன்னு சொன்னான் பாப்பாட்ட கனவையும் சொல்ற புள்ளை எல்லாத்தையும் சொல்லியிருக்கு

புள்ள காணாம போச்சு என்று மெசேஜ் வந்த லேசான்னு கேட்ட சைக்காலஜிக்கல் சைக்காலஜிக்கலி கவளை பயம் என்று ரெண்டு இருக்குது இந்த ரெண்டையும் எடுத்து ஒப்பிட்டு பார்ப்பாரு இதே மாதிரி புள்ள மௌத்தண்டா கல்பு ஒரு மாசத்துல முடிச்சு மௌத் புள்ள இல்ல இருக்கிறார்டா அந்த அந்த கவலை நீங்காது ஒவ்வொரு இரவும் தூங்குற நேரம் பக்கத்துல தலையத்தட அவர் யூசுப் இல்லையே எங்கே தூங்குறார் அவர் தூங்குறாரா அவருக்கு பக்கத்துல யார் இருக்கிறா சாப்பாடு எடுப்பார் வாய்க்குள்ள அடைக்க பார்க்கும் யூசுப் சாப்பிட்டாரா என் மகன் சாப்பிட்டாரா என் மகனுக்குரிய நிலைமை என்ன எந்த அளவுக்கு துவா செய்கிறார் ஒரு நபி அழுது அழுது புலம்பி அழுதால் அது பிழை ஒன்றை நடந்ததுக்கு அப்புறம் புலம்பி புலம்பி இருக்கிறது பிள்ளை அல்லாஹ் விட்டு அழுகுறது சரி அல்லா ஒபி அல்ல தைனா அவர் எந்த அளவுக்கு அல்லாவிடம் அழுதார் என்றால் இன்னும் என்னுடைய எல்லா முறைப்பாடுகளும் என்னுடைய கவலைகளையும் அல்லாட்ட மட்டும் சொல்லுவேன் என்ன பிள்ளைகள்ட்ட வந்தெல்லாம் எல்லாம் சொல்லல அல்லாட்ட சொன்னார் எப்படி தெரியுமா தேம்பி தேம்பி அழுது அழுது என் யூசுப் யாரோ அவருக்கு சங்கையான இடத்தை குடி யாழ்லான்னு கேட்டார் எந்தளவுக்கு அந்த துவாவுடைய பலத்தை அல்லா சொல்ல ஒபி அல்ல தைனா உடைய கண்ணு வெள்ளையாயிட்டு பார்த்து பார்வை போயிட்டு அழுது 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 அந்த பாசம் கொஞ்ச நெஞ்சம் இல்ல ராத்திரி துடிப்பார் பகலில் என் யூசு பிண்டைக்கு சாப்பிட்டார் எந்த வீட்டில் அவர் அடிமையா வச்சிருக்கிறாங்களா அடிக்கிறாங்களா தின்ன கொடுத்தாங்களா என்ன பண்ணினார்கள் எவ்வளவு கவலையோட நிக்கிறார் ஆண்டுகள் ஆண்டுகள் ஆண்டுகளாக போகுது ஏன் அவருக்கு தெரியும் யூசுப் நபி மௌத்தாக அவர் கண்ட கனவு அவருக்கு தெரியும் நானா மார்கள் பாப்பா உம்மாவை வச்சு அந்த கனவு நிறைவேறும் வரைக்கும் யூசுப் அலகிசலாம் வாழுவார் என்பது அவருக்கு தெரியும் அதனால் அல்லா முன்கூட்டியே சொல்லிட்டான் மவுத் ஆகல அவருக்கு தெரியும் ஃபஸ்ட் ஜமீல் நான் அழகான பொறுமையை கடைப்பிடிக்கிறேன் இதை சொல்லுவதுக்கு தான் நான் இந்த ஜும்மா உண்மையாக இந்த நேரம் எங்களுக்கு குத்துபாவுடைய நேரம் சுருக்கம் என்பதனால் உண்மையாக இதைத்தான் வலியுறுத்தி சொல்ல வேண்டிய இடம் நான் இதை புரிய வைப்பதற்கு தான் இந்த இடத்துக்கு கொண்டு வந்தேன் சபர் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற ஆக பெரு நிறைய பேர் நினைக்கிறார்கள் சபர் என்ற கோவம் வர்ற நேரம் அப்படி நிக்கிறேன். இல்ல அல்லாஹ் நல்லடியா பிரச்சனைகள் வருகிற நேரம் ஒரு மனிதனுக்கு பிரச்சனைகள் வருகிற நேரம் இந்த உலகத்தில் மிக பெரும் ஒரு அதிசயம் நடக்க போகுது அந்த மனிதன் தன்னுடைய தூக்கத்தை திடீரென்று எலும்ப ஆரம்பிக்கிறான் தன் இறைவனோட கொஞ்ச ஆரம்பிக்கிறான் தன் இறைவனோட கிஞ்சி சொல் கேட்க ஆரம்பிக்கிறான் இறைவன் மெல்ல மெல்ல நெருக்கிறான் இன்னல்லாம பொறுமையாளர்களோட அல்லாஹ் இருக்கிறான் மத்தான சொல்லா அல்லாவுடைய உதவி எப்ப இன்ன சொல்லி கரீப் அல்லாவுடைய உதவி கிட்ட வந்துட்டு உனக்கு அல்லாவை இன்னும் அல்லாவை நெருங்க

அல்லா சொல்ற அவர் உண்மையா வச்சு நான் படித்து கொடுத்தேன் என்ன படிப்பு எல்லா பிரச்சனை நேரம் ஓடுற படிப்பு இல்ல சாகிறது இல்ல நொந்து போறது இல்ல ரப்பிடம் இன்னும் இன்னும் நெருங்குவது எப்படி இந்த கல்வி சரி செய்து வருகிற பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவது எப்படி அல்லாவுடைய உதவியை பெறுவது எப்படி இந்த பாடம் தான் அவருடைய முழு வாழ்க்கை நபி அவர்கள் அல்லாஹாவை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் சொல்லுங்கள் உங்களை பின்பற்ற சொல்லு நபி சொன்னார் என்னை பின்பற்றுங்கள் யுஹிப்บุக்கும் الله அல்லாஹ் உங்களை நேசிக்க ஆரம்பிப்பான் ரசூலுல்லாவை பின் தொடர்வது என்பது பிரச்சனை நேரம் எப்படி முகம் கொடுக்கும் இப்ப நான் உங்க கேக்குறேன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி முகம் கொடுத்தார் நீங்க போய் பாருங்க ஃஸபருன் ஜமீல் மூடிவ பாருங்க சூரா யூசுப் පෙරட்டி பாருங்க மூசா அலைஹிஸ்லாம் உடைய உம்மா புள்ள கிடைக்குது கிடைச்சா அந்த புள்ள கிடைக்கிற மூமென்ட்ட குர்ஆன் எப்படி என்ன சொல்லல பட்

ஒரு ஊத்திய வீசுற மாதிரி அல்லா சொன்ன நாங்க வீசினாங்க உம்மி மூசா மூசாவுடைய உம்மாவுக்கு நாங்க வகை அறிவித்தோம் அந்த குழந்தைக்கு நீங்க பால் கொடுப்பீங்க நாங்க வகை அறிவித்தோம் அந்த வகை கிடைத்த அந்த உம்மா அப்படி நிக்கிற நேரம் போகுது புள்ள அல்லா சொல்றான் கல்பு வெறுமையாச்சு நான் என்ன பண்ணிட்டேன் எனக்கு என்னாச்சு இங்கால வந்து கொலை செய்ய போறாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே புள்ளைக்கு ஒரு ஐடியா வருது பிள்ளைய போட்டு வீசுறோம்

கொஞ்சம் போய் பாரு என்ன நடக்குது கேக்குது இல்ல மனசு நானா இல்ல வீசதில்ல சொல்றான் கல்விகளை பத்தி போகிற வழியில போய் நடக்கிற காரியங்கள்லாம் ஒரு அற்புதம் நடக்குது யாருடைய எந்த பாலையும் மூசா நவி குடிக்கல அந்த தான் இந்த யுவதி இருந்துட்டு சொல்றா அல் அதுக்கும் நான் ஒரு ஊட சொல்லட்டுமா அல்ல அகிலிபை ஒரு ஊடே இழுத்து சொல்றாவ ஒரு ஊட சொல்லும் அவங்க வந்து பால் கொடுப்பாங்க அவங்க பொறுப்பெடுப்பாங்க இந்த டென்ஷன்ல அரண்மனை என்ன சொல்லுது ஓகே அவங்கள கூட்டிட்டு வாங்க அல்லாஹ் திருப்பி சேர்க்குறான் கல்பு பதிரினத்துக்கு பிறகு அல்லாஹ் வாக்களித்தான் எப்படி நான் புள்ளையை சேர்த்தேன்னு அல்லாஹ சாகடிக்காம வந்த உம்மாவுடைய முகம் அதாவது கண்கள் குளிர்ச்சி ஆகுது யாரும் நீ கொண்டு வந்து என் புள்ளைட்ட அரண்மனையில வாழ விட்டி அரண்மனையில பிரின்சஸ வாழப் போறார் அங்க நான் தான் பால் கொடுக்கணுமென்று தேர்ந்தெடுத்து பிரவுடைய கல்பெல்லாம் எப்படி சேஞ்ச் ஆக்கினான் அது வர்ற நேரம் அந்த புள்ளை எடுத்து பிரவுடைய மனைவி புள்ளைய எடுத்து போட்டு கையில வச்சிட்டு ஆ மாஷா அல்லா எப்படி எவ்வளோ அக்குற தை நொல்லி கண்ணெல்லாம் குளிர்ச்சியாக இருக்கிது ஓ லக்கு தான் பாறான் ஃபுரவனை காட்டிட்டு எனக்கு மட்டும் இல்லை உனக்கு அவன் உடனே வைஃப் சொன்னான் அமான்ட்டான் வைஃப் சொன்ன உடனே அவன் கல்பு இறங்கிட்டு சரீதா ஓ எனக்கும் அந்த மாதிரி கண் கண்குளிச்சின்னுட்டான் ஃபுரோனுடைய கல்பு சேஞ்ச் ஆயிட்டு அவனை கொல்லக்கூடிய நபி அந்த அரண்மனையில் வளர்க்குறான் அல்லாஹ் குட்டுக்கிறான் யாரை வளர்த்தோமோ யாருக்கு தீத்தினோமோ யாருக்கு ஊட்டினோமோ யாருக்கு ட்ரெஸ் பார்த்து கொடுத்தோமோ அவன் கொல்ற நேரம்தான் அந்த கல்வு வெட்டிச்சு சிதறும் அல்லாஹுடைய நல்லடியார்களே ரப்புல் ஆலமி சித்தாந்தம் அவருடைய பிளான் கடுவும் மாறாது லய யு சீபனா இல்லாம கத்தபல்லாஹுலனா அல்லாஹ் எங்களுக்கு எதை நான் அதில் எதுவுமே தவறாது அது நடக்கும் அவன் எங்களுடைய அதிபதி எங்களுக்கு அவன் எங்களுக்கு பிரச்சனை வரும் வராமல் பிரச்சனை நேரம் அல்லாவை நீங்கள் பார்க்கலாம் அல்லாவை உருவங்கள் அல்லாவுடைய உதவியை உங்களுக்கு இப்படி நபிமார்கள் எடுத்துக்கொண்டான தொடர்ந்து ஒவ்வொரு நபிமார்களையும் சொல்லி கொண்டு போனால் அவருடைய கல்புகள் எல்லாம் எப்படி ஸ்ட்ரென்த் ஆச்சு அமைதியாச்சு ஒரு பிரச்சனை ஓகிற நேரம் அவர்களுக்கு சந்தோஷம் இருக்கும் எந்த சந்தோஷம் அவங்க அல்லாவன் நெருங்கி இருப்பாங்க அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாவுடைய நெருக்கத்தை பெற முடியுமான ஒரே ஒரு இடம் பிரச்சனைகள் வருகிற நேரம் குஃபார்களுக்கு அவர்கள் தடமாறுவார்கள் அல்லாவை நெருக்க வைக்கும் அந்த நெருக்கம் கல்புகளை அவர் மிக பெரும் பிரகாசத்தை உண்டாக்கும் அல்லாவின் பக்கம் அவர்கள் நெருங்கி நெருங்கி வருவார்கள் அதனால் அல்லாஹுடைய நெல்லடியார்கள் இந்த சபையில யாராவது எனக்கு இனிமேல் பிரச்சனை இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கடா அது பொய் பிரச்சனைகள் ஓயாது

பொறுத்தளவில் இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் அவளுக்கு பயப்பட மாட்டார் அவர்களுக்கு எப்ப கவலை வரும் என்ற செய்தியோடு நான் முடிக்கிறேன் ரசூலுல்லா பத்தி ஆயிஷா ரதில் அவர்கள் விவரித்தார்கள் ஒரு நாள் நானும் பெருமானாரும் போர்வையில் மறக்க முடியாத ஒரு நாள் என்றதை அவர்கள் கேட்ட உடனே சொல்றாங்க எனக்கு மறக்க இயலாது நானும் ரசூலுல்லாவும் ஒரு போர்வையில் இரவாகிவிட்டது பெருமானா என்ன கொஞ்சம் விடுங்கன்றம் எழுந்தார்கள் அந்த இரவு நான் பெருமானாரை பார்த்தேன் அவர்கள் வர்ணிக்கக்கூடிய வர்ணனை அவர்களுக்கு மறக்க முடியாத இரவாக அவர்கள் வர்ணிக்கிறார்கள் பெருமானார் நின்றார் தொழுதார் அழுதார் கண்ணீர் தாடி செய்கிறார் வயிறு நடுங்குது அவர் அழுகிறார் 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 அந்த இரவு அவ்வளவு அழுகு அது எந்த இரவு வர்ணிக்கிறாங்க அதுதான் சூரத்துல ஆலயம்புரானுடைய ஒரு வசனம் இறங்கிய நான் ربنا الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا هندك كل ذكر سيوارج وكان دك لذكر سيوري ساعة عندكم الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض وأنا بوميقل يا بري يا بيرلس هندي ربنا

அல்லது ராத்திரிக்கு போய் அந்த வானத்தை பாருங்க அது எவ்வளவு மேலண்டு பாருங்க பாருங்க தூரத்துல நட்சத்திரத்தை பாருங்க இன்றைக்கு டெக்னாலஜி உச்ச விளிம்பில் மனிதன் இருக்கிறான் அந்த வானத்தை தொட்டவன் யாருமே இல்லை அந்த வானத்து கிட்ட போனவன் யாருமே இல்லை அதுக்கு போக முடியாது என்றான் அது அவ்வளவு தொலைவென்றான் நாசா கொண்டு போய் தன்னுடைய சேட்டலைட்டு எல்லாம் போய் அந்த இடத்துல என்ன மாதிரி பிளானட்டுகளை கொண்டு போய் வைக்குது என்ன சவுண்ட் என்று கேக்குது மூச்சு விடுற மாதிரி சவுண்ட கொண்டு வந்து அந்த சவுண்ட கோட் பண்ணி ரிலீஸ் பண்ணி இதுதான் சத்து ஹம் என்ற சத்தம் கேக்குது இவ்வளவு தொலைவு இவ்வளவு தூரம் மனிதனுக்கு வாழ முடியல மண்ணை கொண்டு வர்றான் என்னன்னா இவ பண்றான் உலகத்தில் பல பில்லியன் டாலர்ஸ்கள் செலவழிக்கப்படுகிறது அமெரிக்கன் காமன் அந்த பட்ஜெட்ல நாசாவுக்கு என்று ஒதுக்க கூடிய அமௌண்ட் அவ்வளோ பிரம்மாண்டமான அமௌண்ட் என்ன ஸ்பேஸ்க்குள்ள நடக்குதுன்னு மனிதன் துடிக்கிறார் இந்த துனியாவில் ஒரே ஒரு மனிதர் அந்த வானத்தை கடந்து சென்றார்

இங்கதான் அந்த நபி பாலைவனத்துக்கு வரக்கூடிய நபி எல்லா கதையும் சொல்றேன் ஹதீஜ் பக்கத்துல பெருமானர் ஒரு கேள்விதான் கேட்டார்கள் அவர் சொன்ன விஷயத்தில் சொன்னார்கள் இந்த ஊர் மக்கள் நீங்க நபியா இருந்த அவங்களை விரட்டுவாங்க பெருமானர் கேட்டதாக என்னை இவர்கள் விரட்டுவார்களா அசாதி கண்கிறார்களே அல்ல என்கிறார்கள் என்னை தலையில தூக்கி வைக்கிறார்களே இவர்கள் என்னை விரட்டுவார்களா இவர்கள் என்னை விரட்டுவார்களா விரட்டுவார்கள் நீங்க அந்த நபியாக இருந்தார் என்றார்கள் ரசூல் அந்த வேதனையும் அனுபவித்தார்கள் விரட்டினார்கள் எல்லாம் பண்ணினார்கள் அல்லா அவருடைய கல்வி அத்தனையும் தாங்குற கல்வாக அல்ல படித்து கொடுத்திருந்தார் அந்த நபிக்கு அல்ல இறக்கேஞ்சி தொழுக தொழுகை என்பது சாதாரண மட்டும் முனா கஷா முனாஜா அல்லாவோட பேசுறதுக்கு தான் கிஃப்ட் அல்ல அந்த கிஃப்ட கொடுக்கறதுக்கு வான லோகத்துக்கு எடுத்தார் இது அத்தனையும் பார்த்த ரசூலல்லா இரவுல அல்லதீன எது குருவனல்லா அந்த வானத்தை தாண்டினவர் யாரும் இல்ல அது கிட்ட போனவர் யாரும் இல்ல அதை கடந்து ஏழு வானத்துக்கு போய் செதுர்த்து முன்தகாவுல ஜிப்ரில் அலை இஸ்லாம் சொன்னார் யா நபி அல்லாஹ் யா ரசூலல்லா எங்களுக்கு வர முடியுமான உச்ச இடம் இதுக்கு மேல் யாருமே போனதில்லை உங்க ஒருவரை மட்டுமே அல்லாஹ் கூப்பிடுகிறான் என்றார் மனித குலம் மலக்குமார்கள் போகாத இடம் மனித குலம் சகியான செய்தியோடு வருகிறது பெருமாளர் மேலே போன நாய் அவ்வளவும் கேட்டுவிட்டு கேட்டார் கேட்டார்கள் அல்லாவை பார்த்தீங்களா இல்லையா

அல்லா அடியார்களை பேசக்கூடிய அந்த தொழுகைக்கு மேல கூப்பிட்டு நபிக்கு மேலே எடுத்து வந்து இதை கொடுங்கள் என்னோட பேசலாம் நான் பதில் தருவேன் இந்த தொழுகை ஒழுங்காக தொழுது விட்டு என்னிடம் கையேந்தினால் நிச்சயமாக நான் பதில் கொடுப்பேன் அந்த நான் என்று அல்லாஹ் வான அல்லாஹு அதிசயத்தை பார்த்த பார்த்து அதாவது எப்படி ஒரு முட்ட போடும் ஒரு பானையில கொதிக்கிற நேரம் பெருமாவுடைய வயிறு முட்ட போடுகிற சத்தம் கேட்குது

முடியாதான் பானலோகத்துக்கு போனவருக்கு தெரியும் அந்த பயங்கரம் அந்த அதிசயம் அல்லாவுடைய வல்லமை சாதாரணமாக கூகுள்ல யூடியூப்ல அவர்கள் போடப்பட்ட சில வீடியோக்களை பார்க்கிற நேரமே அந்த சராசரம் இப்படியா இவ்வளவு ஆண்டு பார்க்கிற ஒரு பயம் வருகிறது அல்லாவுடைய படைப்பு எப்படி என்று அல்லாஹுடைய நல்லடியார்களே அப்படி என்றால் இந்த கல்வியை நான் உங்களுக்கு சொல்கிறேன் கவனமாக புரிந்து கொள்ளுங்கள் இது தான் என்ற அவர்கள் சின்ன சின்ன விஷயங்கள் கலவில்லை அல்லாவுடைய சிக்கரிலே அவருடைய கண்கள் கலந்து அதாவது கலங்கி போனது அல்லாஹுடைய நல்லடியார்களே இது ஒரு பெரிய பயணம் இந்த பயணத்தை மேற்கொள்வதற்கு குருவானை நீங்கள் படிக்கும் நமக்கு எட்டி பார்க்கிறது குருவானை படித்தால் இந்த கல்புகளை எப்படி உண்மையாக ஸ்ட்ரெந்தாக்கலாம் வருகிற நேரம் நான் முஸ்லீம் இல்லப்பா என்று சொல்லுகிற அளவுக்கு மக்கள் மாறிடுவார் என்று பயமா இருக்கு வல்லாக சொல்லுகிறேன் உங்க ஊர் எப்படி எனக்கு தெரியல கொழும்புகளில் இந்த ஈஸ்ட் அட்டாக் தாக்குதலுக்கெல்லாம் பிறகு நிறைய பேர் அபாயா உடுப்பதை விட்டார்கள் யுவதிகள் போகிறார்கள் இவர்கள் டூரிஸ்டுகளா என்று நினைக்கிற அளவுக்கு உண்மத்தினரா உம்மத்தினரா இப்படி நடக்கிறாள் நினைக்கிற அளவுக்கு கடும் பயங்கரமான ஒரு கவலை உருவாக்குற அளவுக்கு அவ்வளவு மோசமான உடைகளோடு முஸ்லிம் சமுதாயம் திரிகிறார்கள் அல்லாஹி ஜல்ல எங்களை பாதுகாத்து எங்களுடைய கல்விகளை எல்லாம் உறுதி செய்து ஜென்னாவுக்கு குவாலிஃபைட் ஆகக்கூடிய கல்புகளாக அல்லாஹ் மாத்தி அருள் புரிவான